முதலாம் நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செல்வன் யோகராசா பிரஜின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு பிரான்ஸ் மண்ணில் பிறந்தபோதும் தமிழின் பெருமை மறவாமல் அன்பு அப்பா அம்மாவின் அரவணைப்பில் ஆரோக்கியமாய் வளரும் செல்வா, பல்லாண்டு காலம் நீ வாழ உள்ளம் மகிழ்ந்து வாழ்த்துகிறோம். உன் கனவுகள் யாவும் மெய்ப்பட, உன்னைச் சுற்றிலும் மகிழ்ச்சி பொங்க இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அன்பான திரு வையித்லிங்கம் யோகராசா மற்றும் திருமதி லதா யோகராசா அவர்களுக்கு உங்கள் அன்பு மகன் பிரஜின் அவர்களின் பத்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு தாங்கள் நூறு யூரோவை கொடுத்து மாதகல் மண்ணிலே வாழும் முதியோர்களுக்கு மதிய உணவு வழங்குகிறீர்கள். இது உங்கள் மகனுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கும் மிகச் சிறந்த மனிதநேய பாடம். தாயக உறவுகளான முதியோர்களை நினைவு கூர்ந்து உணவு வழங்குவதன் மூலம் உங்கள் மண்ணின் மீதான பாசத்தையும் பெரியோர்களைப் போற்றும் பண்பையும் பிரஜின் மனதில் விதைக்கிறீர்கள். இந்த உயரிய குணம் உங்கள் குடும்ப பாரம்பரியத்தையும் நல்வழி பாதையையும் காட்டுகிறது. இந்த நற்செயலைத் தொடங்கிய உங்கள் இருவருக்கும் எமது மனமார்ந்த பாராட்டுகள். பிரஜின் மேலும் பல நற்குணங்களுடன் வளர வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். மாதகல் மீடியா இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.